வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது nandavanam, நான் உங்கள் அமீர். இந்த காணொலி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. மழைத்தூறல் வெளியில் போட்டுட்டு இருக்குது, நந்தவனத்துக்கு வெளியே. இந்த சூழலில் கொஞ்சம் உரையாடலாம் வாங்க. என்னுடைய சம்பாத்தியம் உங்களுக்கு எவ்வளோன்னு தெரியுமா என்ன சொன்னால், இந்த கேள்வி என்ன சின்ன வயசுலேருந்து தொர துரத்திட்டே இருக்குது.
சொல்லுங்க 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 சொல்லுங்க. எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும். நீங்க யார்? நீங்க யார்?
இதுக்கு நான் பதில் காண முடியாமல் ரொம்ப தவிக்கிறேன்னு வைங்களேன். முடிஞ்சால் நீங்கள் பதில் சொல்லலாம். அதாவது சின்ன வயதிலே வந்து நான் படிக்க ஆரம்பிச்சு ஆரம்பித்தவன். நிறைய புத்தகங்களை வாசிப்பேன் நூலகங்களுக்கு போய். பிறகு அந்த அறிவு தேடல் பின்னால் கொஞ்சம் வளர்ந்த பிறகு அந்த நேரத்தில் வானொலிக்கு, தொலைக்காட்சிக்கு இதெல்லாம் வந்து தூர்தர்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் நான் வந்து எழுத ஆரம்பித்தேன். சின்ன சின்ன பத்திரிகைகளுக்கு அப்போது என்னுடைய வாசக கடிதங்கள், என்னுடைய கருத்துக்கள் எல்லாம் நான் கொடுக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் என்னுடைய சொந்த பந்தங்கள் முதல்ல முதல்ல கேட்டாங்க, எவ்வளோ சம்பாதிக்கிற நீ சின்ன வயசுலேயே அப்படின்னு கேட்டாங்க. சரி, அது முடிஞ்சது. முடிஞ்ச பிறகு நான் வளர்ந்து ஒரு நிறுவனம், தொழில் அது அப்படின்னு சொல்லிட்டு ஆகி பிறகு தொடர்ந்து எழுத ஆரம்பித்தேன் பெரிய பத் பெரும் பத்திரிகைகளில். குறிப்பாக சொல்லப்போனால் இந்தியன் எக்ஸ்பிரஸினுடைய அந்த குழுமங்களுடைய தினமணி மற்றும் ஹிந்து போன்ற பெரும் பத்திரிகைகள் தமிழில், அதனுடைய தமிழ் ஹிந்துக்கு ஹிந்து அது மாதிரி பத்திரிகைகள், இன்னும் பெரிய பெரிய பத்திரிகைகளில் நான் எழுத ஆரம்பித்தப்போ மீண்டும் வந்து இந்த கேள்வி வந்துச்சு, சம்பாதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லாமே வந்து கேட்க ஆரம்பித்தாங்க. எனக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. என்ன சொன்னால் ஆரம்பத்திலேயே கட்டமைக்கப்பட்டது என்னுடைய சிந்தனை, இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்துச்சு. அதனால் சம்பாத்தியம்லாம் பார்த்து என்னால் ஓட முடியல. எப்படியாவது வந்து இந்த நற்செயல்களை வந்து சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே இருந்த ஒரு இது, அது உள்ளுக்குள்ளே இருந்த ஒரு அமைப்பு, அப்படியே அந்த அமைப்பு வந்து என்னை முன்னெடுத்து சென் போச்சு. இந்த அடிப்படையில் இந்த அடிப்படையில் பத்திரிகைகள் துறையில் நான் பங்கெடுக்கும்போது நல்ல பீக் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, உச்சகட்டம், அது மாதிரி உச்சநிலையில் நான் இருந்தப்போ தினமணியிலெல்லாம் வந்து செல்லமாக ராம காலம் சென்ற ராமசம்பந்தம் ஐயா என்ன வாங்க பிரதான ஆஸ் ஆஸ்தான எழுத்தாளர் அப்படின்னு சொல்லுவார். அந்த அலுவலகத்தில் நுழைந்தோம். பிறகு ஹிந்துவில் ஏராளமான கட்டுரைகள் இப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சமய சார்ந்த சிறு இதழ்களில் இப்படி ஏராளமாக எழுதியிருக்கேன். ஏராளமாக என்னுடைய நான் லேலண்டில் வந்து முழு நேர ஊழியனாக இருந்தேன். அந்த வேலையில் இருக்கும்போதே நான் இன்னொரு குதிரையில் ஓடுற மாதிரி இது மாதிரி எழுத்துத்துறையில் புலனாய்வு இந்த செய்தியாளனா, சிறப்பு செய்தியாளனா அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்களில் நான் பணிபுரிஞ்சிருக்கேன். மீண்டும் மீண்டும் இந்த கேள்வி வந்துகிட்டே இருக்குது, சம்பாத்தியம் எவ்வளோ, சம்பாத்தியம் உன் சம்பாத்தியம் எவ்வளோன்னு சொல்லிட்டு. பிறகு ஒரு தொழில் ரீதியாகவே நான் வந்து ஒரு ஃபோட்டோ ஜேர்னலிஸ்டாக மாறும்போது பத்தாயிரம் பதினோராயிரம் படம் என்னுடைய படம் ஷட்டர் ஸ்டாக்கில் இருக்குது. இப்போ கேள்வி என்ன வருது, மீண்டும் வருது, இது ஃபோட்டோஸில் எவ்வளோ சம்பாதிக்கிறேன் அப்படின்ட்டு. நான் ஃபோட்டோகிராஃபியில் நான் நானும் துணிச்சலாக பல இடங்களில் உயிர் கொடுத்து நான் எடுத்த படங்கள்லாம் இருக்குது. அதில் என்னுடைய சம்பாதியத்துக்கு அது ஈடே ஆகாது. அப்படிப்பட்ட இது இதெல்லாம் அர்ப்பணங்கள், செல்ஃப் டெடிகேஷன் சொல்லுவாங்க. அது இன்பில்ட்டாக வந்ததுனால எனக்கு அது அது இந்த இந்த கேள்விக்கும் பதில் சம்பாதியம் என்ன கேட்போம் கேட்டப்போ எனக்கு என்ன பதில் சொல்ல தெரியல. கடைசியில் இப்போது லேட்டஸ்ட்டாக நான் வந்து நந்தவனத்து ஆண்டியாக மாறி இருக்கிற இந்த நேரத்தில் மீண்டும் என்னை நோக்கி இந்த கேள்வி வருது, எப்படி போயிட்டுருக்கு உங்களுடைய தொழில் அப்படின்ட்டு. எனக்கு என்ன பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு தெரியல. நான் சிரிச்சு சிரிச்சுட்டே சொல்லுவேன். நான் நான் இங்கே தொழில் ரீதியாக கமர்ஷியலாக ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. பண்ணுறதா இருந்தால் ஏதாவது ஒரு இடங்களில் நான் படித்த படிப்புக்கு வேறு ஒரு சின்ன ஜாபை தேடிட்டு போனால் கூட ஒரு சின்ன அமௌண்ட் எனக்கு மாதந்தோறும் எனக்கு கிடைச்சிடும். இது சம்பாதிக்கிறதுக்காக இல்லை, இது சேவைக்காக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அவன் சிரிச்சுட்டு என்னை மேலே இங்கேயும் பார்த்துட்டு போய்ட்டு போடா லூசுன்னு சொல்கிற மாதிரி போய் போயிடுவாங்க. இப்படி பிறகு இப்போது இப்போ நடப்பு காலத்தில் நான் நந்தவனத்துலேருந்து சில செடிகளை விதைகளை இதெல்லாம் பகிரும்போது இப்போ நான் செடிகளுடைய கட்டிங்ஸில் பகிர்ந்துட்டுருக்கேன் PAMARAN NEWS channel மூலிமா. இப்போ மீண்டும் இந்த கேள்வி வருது, இது வீட்டிலேருந்து வீட்டுக்காரம்மா கிட்டேருந்து வருது. பாவம் என்ன செய்வாங்க அவங்க, இந்த மாதிரி வயதானவங்க இரவும் பகலும் பாராமல் உட்காந்துட்டு பேக் பண்ணிகிட்டு இருக்கிறான், என்னமோ பண்ணிகிட்டு இருக்கிறானே இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஏதாவது லாபம் வருதா உங்களுக்குன்னு கேட்பாங்க, நளினமாக கேட்பாங்க. சிரிச்சுட்டு என்ன சொல்ல பதில் சொல்ல முடியாமல் தவிர்த்துருவோம் அந்த கேள்விக்கு பதில். என்ன சொன்னால் குறைந்த அளவு நம்ம வந்து குறைந்த அளவு வாழ்க்கைக்கான தேவைகளுக்காக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கு தேவையான அடிப்படை தேவைகள் கிடைச்சாவே போதும்னு சொல்லிட்டு நினைக்கிறவன். எனக்கு சொந்த வீடு இருக்குது, நான் வண்டி ஓட்டுறதுக்கு சின்னதாக ஒரு சிட்டி ஹண்ட்ரட் பைக் வச்சுருக்கேன், போதும் எனக்கு. இதுக்கு மேலே நம்ம எதுவுமே ஆசைப்பட்டதில்லை. அதனால் இந்த பதில் இந்த கேள்விக்கு சம்பாதியம் எவ்வளோன்னு சொல்லிட்டு பதில் இந்த கேள்விக்கு பதிலை நான் வந்து ரொம்ப விடை தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கிறேன். முடிஞ்சால் நீங்கள் இதுக்கு பதில் தாங்க.
அந்த அடிப்படையில் தான் வந்து நான் இந்த வீடியோ வந்து இது பண்ணுறேன். நண்பர்களே, மனிதன் சம்பாதிக்கிறதை விட இந்த கூட்டு வாழ்க்கையில் நல்ல கரு கருத்துக்களை சமூகத்தில் பரப்புறதும், நல்ல ஒரு அமைதியான ஒரு சமூகத்தை உருவாக்குறதும், நல்ல மனிதர்களை வந்து மனிதர்கள் மனிதர்களோடு இருக்கிறதும் பெரிய பேருன்னு நான் நினைக்கிறேன். இதுதான் என்னுடைய சம்பாத்தியம். நல்ல நண்பர்களும் நற்செயல்களும் நற்செயல்களை நோக்கிய வாழ்க்கை முறையும் தான் வந்து நம்முடைய சம்பாத்தியமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இது என்னுடைய விட, உங்களுடைய விட என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். நன்றி நண்பர்களே. இறைவன் நாடினா மீண்டும் சந்திப்போம். நன்றி.